எல்லா சவால்களையும் மீறி இன்று அலை அலையாக பணத்துக்கும் பார்சல்களுக்கும் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற சூழலில் மிக நம்பிக்கையோடு மக்கள் போராட்டத்தின் மீதும் விடுதலையின் மீதும் சமூக விடுதலையின் மீதும் நம்பிக்கை வைத்து இந்த கூட்டத்திலே கலந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர்களே, நண்பர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் போராட்ட முன்னணியின் புரட்சிகர வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, எங்களுக்கு தெரியும் இந்த நாடு ஒரு புறத்திலே I M F, உலக வங்கி, அமெரிக்க ஏகாதிபத்திய நாடுகள், இந்தியா போன்றவை நாட்டுடைய அடுத்து தன்னுடைய கைபொம்மையை தனக்கு தன்னுடைய ஆணைக்கு இயங்கக்கூடிய ஒரு ஒருவரை நாட்டுடைய நிறைவேற்று அதிகார நாற்காலியிலே அமர வைப்பதற்காக கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த நாட்டு மக்கள் ஒன்பதாவது தடவையாக ஒரு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை, இன்னொரு பொம்மையை, இன்னொரு நாடகக்காரர்களை அந்த நாற்காலியில் அமர்த்தி வைப்பதற்கான தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்ற சூழலில் எட்டு தடவைகள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளை தெரிவு செய்துவிட்டு இன்று நாடு எங்கே வந்திருக்கிறது என்ற கேள்வியோடு நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றோம். எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தன நாட்டுக்கு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அதோடு இணையாக திறந்த பொருளாதாரத்தையும் கொண்டு வந்து அதற்கு துணையாக இனவாதத்தையும் தூண்டி இந்த நாடு இன்று ஒரு உலக மயமாக்கலின் குப்பை கூலியாகவும் இனவாதம் மூழ்கி நாட்டுடைய வாழக்கூடிய மக்கள் ஒன்றாக வாழ முடியாத ஒரு தேசமாகவும் இன்று லட்சோப லட்சம் பேர் நாட்டை விட்டு ஓடுகின்ற, ஒருவேளை உணவுக்கு இயங்குகின்ற, நல்ல சுகாதாரம் இல்லாத, நல்ல கல்வி இல்லாத, நல்ல வாழ்வு இல்லாத ஒரு நாடாக நாடை மாற்றி வைத்திருப்பதற்கு அடித்தளமிட்ட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை கொண்டு வந்தவர் ஜே ஆர் ஜெயவர்தனா. அதற்கு பிறகு மாறி மாறி அந்த நாற்காலியில் அமர்ந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகள் மேலும் மேலும் இந்த திறந்த பொருளாதார கொள்கைக்குள்ளே நாட்டுடைய வளங்களை விற்று, நாட்டுடைய சொத்தை விற்று, நாட்டுடைய சுய பொருளாதாரத்தை அழித்து இந்த நாடை இன்று கையேந்துகிற நாடாக, கடன்கார நாடாக, இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மகனும் கடனோடு பிறக்கின்ற, கடனோடு இறக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்ற ஒரு சூழலை தான் நாங்கள் மீண்டும் ஒரு தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், ஒரு புறத்திலே இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நாட்டை சீரழித்துக் கொண்டிருந்த போது இன்னொரு புறத்திலே பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்று சொல்லிக்கொண்டு இருநூற்றி இருபத்தி ஆறு பேரை பார்லிமெண்டிற்கு தெரிவு செய்துவிட்டு அன்றோடு தங்களுக்கு ஏதாவது நடக்கும், தங்களுடைய பொருளாதாரம் மாறும், தங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், தங்களுடைய சுகாதாரம் சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்ப்போடு விட்டிருக்கின்ற மக்களை அந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் இன்று எங்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த நாட்டுக்கே பொருத்தமில்லாதவர், தலைமை தாங்கவே பொருத்தமில்லாதவர் என்று சொன்ன ஒருவரை, மக்கள் விரட்டி அடித்த ஒருவரை, ஒரு ஆசனத்தை கூட வெல்ல முடியாத ஒருவரை மீண்டும் ஜனாதிபதி நாற்காலிலே அமர வைக்கின்ற அளவுக்கு இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் சீரழிந்து போயிருக்கிறது. அது மாத்திரமில்லை நண்பர்களே, தோழர்களே, நாங்கள் யாருக்காக யாரை எதிர்த்து யாருக்காக வாக்களிக்கின்றோமோ அவர்கள் நாங்கள் எதிர்த்தவருக்கு பக்கமே போய் அமர்ந்து கொண்டு, உதாரணத்துக்கு இன்று அன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மொட்டு கட்சிக்கு வாக்களித்து அங்கே பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிய அந்த பிரதிநிதிகள் தான் இன்று ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து கொண்டு புலுவான் ஸ்ரீலங்கா என்று சொல்லிக்கொண்டு மேடைகளை அரங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற துர்ப்பாக்கியத்துக்கு இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் வந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஏறத்தாழ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்த ரெண்டு காலத்தில் ரெண்டு வருடத்திலே ஏறத்தாழ எழுபதுக்கும் மேற்பட்ட மக்கள் விரோத ஜனநாயக விரோத சட்டங்களை இயற்றியிருக்கிறார். அந்த சட்டங்களுக்கெல்லாம் கையெழுத்தவர்கள் நாங்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்த இந்த ஜனநாயக இந்த பிரதிநிதிகள் தான். எனவே நாட்டிலே ஒரு புறம் நிறைவேற்று அதிகாரம் சீரழிந்திருக்கின்ற போது மறுபுறம் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்பது சிதைந்து சீரழிந்து நாட்டுடைய ஒட்டுமொத்த சீரழிவுக்கும் காரணமாக இருக்கின்ற சூழலில்தான் மக்கள் என்று வேண்டியிருப்பது என்ன? ஒரு புறம் இந்த நாட்டிலே சாதாரண மக்கள் ஒருவேளை உணவுக்கு ஏங்குகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நல்ல கல்வி, எங்களுடைய கல்வி இலவச கல்வி அளிக்கப்பட்டிருக்கிறது, இலவச சுகாதாரம் விற்கப்பட்டிருக்கிறது. நுண்கடன் என்ற பெயரில் இருபத்தி ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ தொண்ணூறு லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நாடு வங்குரோத்து நாடாக, வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாத நாடாக இருக்கின்ற சூழலிலே மறுபுறத்திலே மிக சொச்சமான மிக கொஞ்சம் பேர் தங்களுடைய சொத்தை அதிகரித்துக் கொண்டு தங்களுடைய லாப வெறிக்காக மேலும் மேலும் நாட்டை விற்கின்ற, நாட்டை அழிக்கின்ற அரசியலை தங்களுடைய பொருளாதார நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபுறத்திலே எங்களுடைய அயல் நாடு என்ற பெயரிலே கடந்த முப்பது வருடங்களாக நாட்டிலே இருந்த இன இனவாதத்தை பயன்படுத்திக் கொண்டு நாட்டுக்குள் தன்னை நுழைத்துக் கொண்டு தமிழ் மக்களை காப்பதாகவும் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதாகவும் சொல்லிக்கொண்டு தன்னுடைய நலனை பாதுகாத்து வந்த இந்தியா இன்று நாட்டுடைய ஆளும் வர்க்கத்தை, ஆளும் ஆட்சியாளர்களை தங்களுடைய கைப்பிடிகளை வைத்துக் கொண்டு தன்னுடைய நிகழ்ச்சி நிரலை, மோடியுடைய அகண்ட பாரத நிகழ்ச்சி நிரலை, இந்தி மயமாக்கத்தை, இந்திய மயமாக்கத்தை செய்வதற்கு எல்லா வகையிலும் நிலத்திலும் நீரிலும் வானிலும் தன்னுடைய நிகழ்ச்சி நிரலை மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், பண்பாட்டு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக இந்தியா தன்னை நாட்டிலே நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிற சூழலில்தான் அடுத்து வருகின்ற தேர்தலில் யார் வென்றாலும் தன்னுடைய பொருளாதார திட்டங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும், அந்த ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனைகளோடு இந்தியா செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. மறுபுறத்திலே அமெரிக்கா யார் வந்தாலும் நாட்டை கொள்ளையடித்து செல்வதற்கான தன்னுடைய அரசியலை மிக அழகாக செய்து கொண்டிருக்கிற சூழலில்தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் எங்கள் முன் மிக முக்கியமான ஒரு தேர்தலாக அமைகிறது. நண்பர்களே, தோழர்களே, எங்களுக்கு தெரியும், முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற இந்த தேர்தலில் முப்பத்தி ஏழு பேர் இதுவரை இந்த நாட்டை நாசப்படுத்தி வந்திருக்கக்கூடிய, இந்த நாட்டை அழிவு பாதையில் இட்டு வந்திருக்கக்கூடிய அந்த நிறைவேற்ற அதிகாரத்தையும் அந்த பொருளாதார கொள்கையையும் அந்த நிகழ்ச்சி நிலையும் முன்னெடுப்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள். மாறாக இந்த நாடு பொருளாதார ரீதியாக சீரழிந்திருக்கிறது. இது வெறுமனே ஒரு நிகழ்ச்சி அல்ல, இது ஒட்டுமொத்த இந்த சமூகத்துடைய சீர்கேடு. இதை நிறைவு இதை மாற்றி அமைக்க வேண்டுமானால் இங்கே உண்மையாக இருக்கின்ற பிரச்சனை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எங்களுக்கு தெரியும், நாட்டிலே லட்சோப லட்ச கணக்கான உழைக்கும் மக்கள் துன்பப்படுகின்ற போது லட்சோப லட்சக்கணக்கான விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், கூலி உழைப்பாளர்கள் ஒருவேளை உணவுக்கு இயங்குகின்ற போது ஒரு சிலர் லாபம் சம்பாதிப்பது எவ்வாறு, ஒரு சிலர் தங்களுடைய சொத்துக்களை அதிகரித்துக் கொண்டிருப்பது எவ்வாறு, ஒரு சிலருடைய சொத்துக்கள் வெளிநாடுகளில் குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது எவ்வாறு என்றால் இங்கே மிக தெளிவாக ஒரு வர்க்க முரண்பாடு இருக்கிறது. அது உழைக்கும் மக்கள் வர்க்கத்திற்கும் முதலாளித்துவ வர்க்கத்துக்கும் இடையிலான முரண்பாடு. அது நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கும் நாட்டுடைய ஆளும் வர்க்கத்துக்கும் இடையிலான முரண்பாடு. அந்த முரண்பாடு தீர்க்கப்படாமல், அந்த முரண்பாடு உடைத்தெறியப்படாமல் நாட்டிலே வாழக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தேசிய இனங்கள், ஏனைய உழைக்கும் மக்கள் சுமூகமாக வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என்ற உண்மையை உணர்ந்துதான் இந்த மக்கள் போராட்ட முன்னணி தன்னுடைய நிகழ்ச்சிகளிலே எல்லோரும் ஒரு பக்கம் கோரிக்கைகளையும் வாக்குறுதிகளையும் அள்ளி வீசிக் கொண்டிருக்கிற போது நாங்கள் எந்த அச்சமின்றி எந்த பயமின்றி நாட்டிலே இந்த முறைமை உடைத்தெறியப்பட்டு இங்கே ஒரு சோசலிச சமூக கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதன் மாத்திரமே நாட்டிலே சுபிட்சமான வாழ்வும் சுபிட்சமான எதிர்காலமும் மாறும் என்பதை மிக அச்சமின்றி சொல்லுகின்ற ஒரே ஒரு மேடையாக nuwan bopage பிரதிபடுத்துகின்ற மக்கள் போராட்ட முன்னணி மேடை அமைந்திருக்கிறது. அது மாத்திரமில்லை நண்பர்களே, தோழர்களே, எங்களுக்கு தெரியும் ஒரு சோசலிச சமூகத்தை கட்டுகின்ற பயணம் நீண்டது. அந்த நீண்ட பயணத்திலே நாங்கள் எதிர்கொள்கின்ற அன்றாட பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியும். இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டிலே இருந்த மக்கள் எழுச்சி அன்று பொருளாதார கஷ்டத்துக்காகவும் போலின் யுகத்துக்காகவும் மாத்திரமல்ல, அதை கொண்டு வந்த இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. அது மாத்திரமல்ல, அன்று வரை நாட்டிலே ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து போராட முடியாமல் தமிழர்கள் வேறாக, முஸ்லிம்கள் ஒரு பக்கமாக, சிங்களவர்கள் இன்னொரு பக்கமாக, மலையக மக்கள் தனித்து இன்னொரு பக்கமாக இருந்த நிலைமை மாற்றி அந்த கோல்பேஸ் திடலிலே எல்லோரும் தேசிய கொடியோடு இனம், மொழி, மதம் கடந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய சூழல் உருவான போது அங்கே இருந்த இன்னொரு கோஷம்தான் நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்படுகின்ற போதுதான் நாட்டுடைய மக்கள் சுபிட்சமாக வாழ்கின்ற ஒரு சமூக கட்டமைப்பு உருவாகும் என்பதை அந்த கோல்பேஸ் போராட்டம் எங்களுக்கு உணர்த்தியது. அது மாத்திரமல்ல, வெறுமனே அதிகாரத்துக்கு யாரையோ தெரிவு செய்துவிட்டு புல்லடி போட்டுவிட்டு அடுத்த நாள் தன்னுடைய வேலையை பார்க்கின்ற மக்கள் மாறி மக்களுடைய அதிகாரம், மக்களுக்கான அதிகாரம், நாட்டுடைய ஆளும் வர்க்கத்தை ஆட்டி படைக்கின்ற மக்கள் அதிகாரம் மக்களுக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த போராட்டம் எங்களுக்கு வலியுறுத்தியது. எனவே அந்த அடிப்படையில் தான் மக்கள் போராட்ட முன்னணி கடந்த நாற்பது ஐம்பது வருடங்களாக இடதுசாரிகளாக நாட்டிலே சமூக மாற்றத்திற்கும் இந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நாட்டிலே உண்மையான சோசலிச சமூக கட்டமைப்பை உருவாக்குவதற்கும் ஒன்றிணைந்து போராடிய இயக்கங்களோடு இணைந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போராட்டத்திலே முன்னணி தோழராக இருக்கக்கூடிய பலரை இணைத்துக் கொண்டு இந்த பிரச்சனைகள், உடனடி பிரச்சனைகளுக்கு, தேசிய இன பிரச்சனைக்கு சுயாட்சி அதிகாரத்துடன் கூடிய அதிகார பகிர்வையும் நாட்டிலே உழைக்கின்ற மக்களாக, நாட்டுக்கு அடையாளம் தேடி தந்தவர்களாக இன்று ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரித்து அவர்களுக்கான சுயாட்சி அதிகாரத்தையும் வலியுறுத்தி, அதேபோல் இந்திய அமெரிக்க ஏகாதிபத்திய மேற்குலக ஆதிக்கத்துக்கு எதிராக, அவர்களுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மக்கள் பலத்தை முன்னிறுத்தி, அதேபோல் நாட்டிலே உழைக்கின்ற மக்களுக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற வருமானத்தையும் வாழ்க்கையையும் அமைத்துக் கொடுக்கக்கூடிய வரி திட்டத்தை முதன்மைப்படுத்தி, அதே போல நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இலவச கல்வி, இலவச சுகாதாரம் போன்ற அரசு துறைகளையும், அதேபோல் சுபிட்சமாக வாழக்கூடிய நல்ல பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பை கட்டுவதற்கான கோரிக்கையை கையெடுத்துக் கொண்டுதான் மக்கள் போராட்ட முன்னணி இன்றைய தேர்தல் களத்தில் வந்திருக்கிறது. தோழர்களே, நண்பர்களே, இது வெறுமனே இன்றைய கூட்டத்தோடு நிறைவேறுகின்ற கோரிக்கையோ இன்றைய ஒரு இன்றோடு நிறைவு செய்கின்ற போராட்டமோ அல்ல. இது எங்களுக்கு தெரியும், நாளை யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இந்த போராட்டம், இந்த பட்டினிக்கான போராட்டம், இந்த கல் இலவச கல்விக்கான போராட்டம், இந்த I M F நிபந்தனைகளுக்கு எதிரான போராட்டம், இந்திய அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டம் தொடரத்தான் போகிறது. அந்த போராட்டத்தை தலைமையேற்கவும், அந்த போராட்டத்தை முன்கொண்டு சென்று நாட்டிலே ஒரு சோசலிச சமூக கட்டுமானத்தை கட்டியமைப்பதும் மக்கள் போராட்ட முன்னணி தயாராக இருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே மக்கள் போராட்ட முன்னணியோடு நாட்டு வாழக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தேசிய இனங்களே ஒன்று சேருங்கள். நாட்டிலே வாழக்கூடிய உழைக்கும் மக்களே, விவசாயிகளே, தொழிலாளர்களே, கூலி உழைப்பாளர்களே, புத்திஜீவிகளே, ஒன்றிணைங்கள். நாங்கள் சுபிட்சமாக நாட்டை கட்டி வளர்ப்பதற்கான போராட்டத்தை இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தொடர்ந்து முன்னெடுப்போம். போராட்டம் வெல்லும், மக்கள் போராட்ட முன்னணி வெல்லும். நுவான் போபகேக்கு உங்கள் வாக்குகளை அளிக்குமாறு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.